ஓம் சாந்தி. இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ்பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சுயம் பகவான் ஞானக்கடலானவர் தன்னுடைய மகானாத்மாக்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வந்திருக்கின்றார். ராஜயோகத்தை கற்பிக்கின்றார். பிறகு குழந்தைகளிடம் கூறுகின்றார், குழந்தைகளே, இந்த ராஜயோகத்தின் மூலமாக பல பிறவிகளின் விகர்மங்கள் விநாசம் ஆகிவிடும் என்று நீங்கள் கர்மாதீத் நிலையை அடைந்து விடுவீர்கள் என்றும் கூறுகின்றார். படிப்பு மிகவும் முக்கியமானதாகும். இதன் மூலம் சொர்க்கத்தின் எஜமானர்களாக ஆகிவிடுவீர்கள், உயர்ந்த பதவியை அடைவீர்கள். ஒரு சிலர் நினைக்கின்றார்கள், நான் முழு நாளில் ஐந்து அல்லது ஆறு மணி நேரம் யோகம் செய்கின்றேன் என்று. ஆனால் படிப்பு மிகவும் முக்கியமாகும். யோகம் என்பது மிகுந்த உயர்ந்த நிலையாகும். யோகத்தின் மூலமாக கர்மாதீத் நிலையை அடைகின்றோம். விக்கர்மங்கள் அனைத்தும் விநாசமாகி விடுகின்றது. புத்தியில் இருக்கக்கூடிய அனைத்து அசுத்தங்களும் நீங்கிவிடும் மற்றும் பாவ கர்மங்கள் அனைத்தும் விலகிவிடும், காலியாகிவிடும். ஆத்மா சுத்தமாகிவிடும். சுத்தமான பிறகு, அதாவது காலியான பிறகு அதில் அனைத்தையும் நிரப்ப வேண்டும். ஈஸ்வரிய கஜானாக்கள், அனைத்து சக்திகளும், தூய்மையின் பலம், ஞானத்தின் கஜானாக்கள், வரதானங்கள் மற்ற அனைத்து கஜானாக்களையும் நமக்குள் நிரப்பிக் கொள்ள வேண்டும். அதற்காக படிப்பு தேவைப்படுகின்றது. யோகியாக மாறுவதற்கும் ஞானி ஆத்மாவாக முதலில் ஆக வேண்டும். ஞானத்தை பிரயோகம் செய்து வீணான விஷயங்களிலிருந்து முற்றிலும் நாம் விடுபட முடியும். ஒருவேளை ஞானத்தை கேட்காமல், படிப்பில் கவனம் செலுத்தாமல் வீட்டில் அமர்ந்து கொண்டு முரளியை கேட்பது முரளியின் சாரத்தை புரிந்து கொள்வதில்லை. முரளியில் கூறப்பட்டிருக்கக்கூடிய வார்த்தைகளை தன்னுடையதாக மாற்றிக்கொள்வதில்லை. இப்படி இருந்தால் அனைத்து கஜானாக்களும் நமக்குள் எப்படி நிரம்பும்? ஒரு விஷயத்தை தெளிவாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னவென்றால், ஞானத்தின் மூலமாகத்தான் புத்தி தெய்வீகமாக மாறுகின்றது. நாம் தெய்வீக புத்தி உள்ளவராக, தூய்மையான புத்தி உள்ளவராக மாறுகின்றோம். உலகத்தில் புத்திசாலிகள் இருக்கின்றார்கள். அதனால் என்ன பயன்? அவர்கள் தெய்வீக புத்தி உள்ளவர்களாக இருப்பதில்லை. தெளிவான புத்தி இருக்கலாம், படிப்பில் முதல் நம்பர் எடுக்கலாம், தூராதேசி புத்தி இருக்கலாம், மற்றவர்களை ஏமாற்றக்கூடிய புத்தியும் இருக்கின்றது. பலருக்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய புத்தி அதிகமாக இருக்கின்றது. ஆனால் ஈஸ்வரிய படிப்பின் மூலமாகத்தான் தெளிவான புத்தி, சத்தியமான புத்தி மற்றும் தெய்வீக புத்தி நமக்கு கிடைக்கின்றது. சூட்சும புத்தி, பவித்திர புத்தி இவை அனைத்தும் படிப்பின் மூலமாகத்தான் கிடைக்கின்றது. நாம் பாரஸ் புத்தியாக நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். சேவை நிலையத்திற்கு சென்று முரளியை கேட்கும் பொழுது விசேஷமாக எனர்ஜி நமக்குள் நிரம்பும். மிகவும் முக்கியமான விஷயம் இது. பாபா வீட்டிலிருந்து எனர்ஜியை எடுத்துக்கொண்டு வருகின்றோம், எண்ணத்தை மாற்றிக்கொள்கின்றோம், உயர்வான சிந்தனையில் வருகின்றோம், மோஸ்ட் எலிவேட்டட் சிந்தனைகள் உள்ளவர்களாக மாறுகின்றோம். பல பிரச்சனைகளுக்கு தீர்வை கொண்டு வருகின்றோம். நம்முடைய மனதில் நெகட்டிவ் எண்ணங்கள் இருக்கலாம், அதையும் பாசிட்டிவாக மாற்றிக்கொள்கின்றோம். ஆகவே அனைவரும் படிப்பின் மீது மிகுந்த கவனத்தை செலுத்த வேண்டும். எம்பிபிஎஸ் அட்மிஷனை பெறுகின்றார்கள், ஐஏஎஸ் படிக்கின்றார்கள், ஐபிஎஸ் படிக்கின்றார்கள். உயர்ந்த படிப்பை படிக்கும் பொழுது உயர்ந்த தேர்ச்சி அடைய வேண்டும் அல்லவா? அப்பொழுதுதான் நமக்கு பதவி கிடைக்கும், குஷி கிடைக்கும், உலகத்தில் மரியாதை கிடைக்கும். நமக்கு பாடத்தை கற்றுக் கொடுப்பவர் சுயம் பகவான் ஆவார். இது உயர்ந்த படிப்பாகும். விஸ்வ மகாராஜா ஆகின்றோம். ஒரு பிறவி அல்ல, பல பிறவிகளுக்கு உயர்ந்த நிலையை அடைகின்றோம். சிரேஷ்ட பதவியை அடைவதற்கான சரியான நேரம் இதுவே ஆகும். நாம் தேர்ச்சி பெற வேண்டும். நமக்கு எக்ஸாம் என்னவென்றால் மாயாவை வெற்றி கொள்வதாகும். பலவிதமான தடைகளை கடந்து செல்ல வேண்டும். அனைத்து விதமான பிரச்சனைகளையும் விளையாட்டை போன்று கடந்து செல்ல வேண்டும். பலவிதமான எக்ஸாம் நமக்கு வருகின்றது. நம்முடைய வாழ்க்கை பயணத்தில் நிரந்தரமாக ஏதாவது ஒரு பிரச்சனைகளும் தடைகளும் வந்து கொண்டுதான் இருக்கும். அதை கடந்து சென்று கொண்டே இருக்கின்றோம். ஞான பலத்தின் மூலமாக முழு மதிப்பெண்களை பெறுகின்றோம், முழு தேர்ச்சி அடைகின்றோம். வாருங்கள், ஞானத்தின் மீது முழு கவனம் செலுத்துவோம். ஈஸ்வரிய மகா வாக்கியத்திற்கு மதிப்பளிப்போம். இதன் மூலம் நம்முடைய ஸ்திதி உயர்ந்ததாக மாறிவிடும் மற்றும் ஸ்மிருதி சுரூபத்தில் நிலைத்திருப்போம். யோகத்தின் மூலமாக பரம சுகத்தை அனுபவம் செய்கின்றோம். ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நான்கு பாடங்களிலும் முழு மதிப்பெண்ணுடன் தேர்ச்சி அடைய வேண்டும். ஓம் சாந்தி.